சேமங்கிழங்கு உரம் போட்டு வெட்டி விட போகிறோம். அதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முடியலை அப்படின்ன மாதிரி இருக்கு. ஒரு கையில் மண்வெட்டியை வேற எடுத்துகிட்டு வந்தோம். அதனால் நம்ம வீடியோ எடுக்க முடியல. இங்கே இறக்குற இடத்துல வந்தால் வீடியோ எடுத்தோம். அந்த ரூமுக்கு அந்த பக்கமாக இருந்து வந்தோம். பின்னால் தெரியும் பாருங்கள், அந்த ரூமுக்கு அங்கே வரப்பும் சரியில்லை. பரவாயில்ல, வந்தாச்சு ஒரு வழியாக. இருந்தாலும் காலையில் தான் வெட்டினோம் இதை. அதில் கொஞ்சம் குறையும் கிடக்கு. இது மறுபடி காஞ்சிரும். இப்பயே பார்த்தீங்கன்னா தெரியும் வாட ஆரம்பிச்சிட்டு. எப்படியும் இந்த பதத்திலேயே களையை வெட்டிட்டோம்னா நல்லது.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் காக்கநல்லூர் விவசாயி மணிகண்டன். நீங்கள் பார்க்கலாம், என்னடா உனக்கு வேறு வேலையே இல்லையா அப்படின்னு நினைக்கலாம். இப்போ நம்ம அடிக்கடி சொல்லியிருப்போம், அதாவது நம்ம நாலு பேர் பார்த்து பழகலாம். கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சு கேட்டு பண்ணுறதை விட பார்த்து கற்றுக்கிட்டுறதுல நிறைய, அதாவது இப்படி தான் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கண்டிப்பான ஒரு ஐடியா நமக்கே தெரிய ஆரம்பிச்சிடும். அதனால் நமக்கு தெரிஞ்சதை எடுத்து அப்படியே டெய்லியே இதெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம உரத்தை வயலுக்கு கொண்டு வந்து அப்பாவும் சித்தப்பா அவங்க ரெண்டு பேர் வெட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம தனியாக இந்த பக்கமாக வந்துட்டோம். இங்கே வயக்காட்டுக்கு உங்களுக்கு தெரியும் வழி, பைக் வர்றதுக்கு வேறு வழி இருந்துச்சு. அப்படி வந்தோம் நம்ம பைக்கில் உரத்தை எடுத்துகிட்டு. அப்போ பார்த்திங்கன்னா அந்த உரத்தை தூக்கி விடக்கூட நமக்கு ஆள் இல்லை. நம்ம ஒத்தையாக தான் தூக்கிட்டு வந்து இங்கே வயலில் போட்டிருக்கோம். இப்போ காலையில் நம்ம வெண்டை அப்புறம் கேந்திப்பூ இந்த மாதிரியாக வெட்டிக்கிட்டு இருந்தோம். அதில் கொஞ்சம் குறை இருக்குது, ஒரு ஒரு ஆள் வெட்டு இருக்க தான் செய்யுது. அதை பார்க்கும்போது இந்த சேமங்கிழங்கு பார்த்திங்கன்னா அதிக வெயில் தாங்காது. விவசாயி, அதாவது இங்கே விவசாயம் பண்ணவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். சேமங்கிழங்கெல்லாம் ஒரே நாளில் பார்த்திங்கன்னா அப்படியே இந்த இலைகள் அப்படியே வாடி தொங்க ஆரம்பிச்சிரும். நம்ம காலையில் வெட்டிக்கிட்டு இருக்கும்போதே ஒரு பன்னெண்டு மணி வெயிலில் பார்த்தோம், இந்த இலைகளோட வாட்டம் தெரிய ஆரம்பிச்சிட்டு அப்புறமா தான் முடிவு எடுத்தோம். சரி மதியம் வந்தோடனே இந்த குறை இருந்தால் இருக்கட்டும், காலையில் வெட்டிக்கலாம். ஏன்னா அதெல்லாம் வெண்டை கேந்திப்புலாம் இளந்தளிராக வந்துக்கிட்டு இருக்குது, இளஞ்செடி தான் இது. ரொம்ப கொஞ்சம் வளர ஆரம்பிச்சிட்டு நமக்கு, அதாவது எப்படின்னா மாட்டுச்சாணமும் அடிச்சிருக்கோம். இருந்தாலும் நம்ம உரத்தை போட்டு வெட்டி விடும்போது இவ்வளோ நாள் நம்ம கற்றுக்கிட்ட விஷயமும் அதுதான், இந்த களை எல்லாமே செத்துரும். நம்ம போடுற உரமும் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம அந்த மண்ணை வெட்டி அப்படி மாற்றும் போது அந்த வேருக்கு உள்ளே இறங்கிரும். நம்ம இப்போ தண்ணியை பாய்ச்சிட்டு கூட வெட் வெட்டி முடித்த பிறகு தண்ணியை பாய்ச்சிட்டு கூட உரம் போடலாம். அப்படி போடும்போது பார்த்திங்கன்னா அந்த உரம் ஃபுல்லாகவே மேட்டாப்லேயே இருக்கும். அப்போ தண்ணியை நம்ம ஃபுல்லாகவும் பாய்க்க முடியாது. அப்படி ஃபுல்லாக பாய்ச்சோம்னா கூட நமக்கு வெட்டின களை அப்படியே தழுத்துரும். அதனால தான் நம்ம கண்டிப்பாக உரத்தை போட்டு வெட்டும்போது நம்ம மண்வெட்டியில் அப்படியே வெட்டி விடுவோம். அந்த உரமும் வேர் பகுதிக்குள்ளே போயிடும். இல்லை அப்படின்னா மேலால் இருக்கும். அந்த மேட்டால் இருந்துச்சு அப்படின்னா காற்று அந்த உரத்தன்மையை ஃபுல்லாக உறிஞ்சி எடுத்துகிட்டு போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம உரத்தை எடுத்துகிட்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு அரை வய பக்கம் வெட்டிட்டோம். அவங்கள விட நம்ம வீடியோ எடுக்கணும்னு சொல்லி அவசர அவசரமாக வேக வேகமாக வெட்டிட்டு வெட்டிட்டு வீடியோ எடுத்துக்கிட்டே இருக்கோம். அப்புறமா நம்ம கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இங்கே நிறைய கேள்விகள் இருந்துச்சு. உங்களுக்கெல்லாம் நிலம் இருக்குது, அதனால தான் நீங்கள் விவசாயம் பண்ணுதீங்க, எங்களுக்கு நிலம் இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய நண்பர்கள் நம்ம கமெண்ட் பண்ணிட்டாங்க. அப்படிலாம் கிடையாது. நம்ம ஆரம்பிக்கும் போது பார்த்திங்கன்னா வெறும் நாற்பது சென்ட் தான் என்கிட்ட. அதாவது எங்கள் தாத்தா பூட்டனார் அப்போ அவங்களுக்கெல்லாம் வயக்காடு வயல் நிறைய இருந்துச்சு. நான் விவரம் தெரிஞ்சு அப்புறம் பார்த்திங்கன்னா பெருசாக வளர்றது வரைக்குமே நாற்பது சென்டில் தான் அப்படியே பழகிக்கிட்டு அப்புறம் நம்ம கிராமத்துலேயும் சரி, இது எல்லாமே எங்கள் கிராமத்தில் நடக்கிற வேலைகளை தான் நம்ம எடுத்து அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்கள் கிராமத்தில் இருக்கிற விவசாயிகள்கிட்ட அனுபவம் உள்ள எல்லார்ட்டையும் கேட்டு கேட்டு அப்படியே பழகி அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தான் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு வருஷம் அனுபவம் இந்த வருஷத்தோடு சேர்த்து பதினஞ்சு வருஷமாக பழகிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம பண்ண ஆரம்பித்தோம். இதுலேயும் பார்த்திங்கன்னா வீட்லேயும் சரி எனக்கும் பல பிரச்சனைகள் வரும். இதில் நம்ம ஓரளவு கற்றுக்கிட்டோம், விவசாயம் மாத்திரமே பழகணும் அப்படின்னு நிறைய தீவிரமாக கற்றுக்கிட்டே இருந்தோம். அது வீட்டில் என்னைய வளர்த்த அம்மா அப்பாவுக்கே தெரியாது. இப்போ இந்த உரம் போடுறது கூட பார்த்திங்கன்னா அப்பாவுக்கு நம்ம தான் இப்படி போடுங்கப்பா அப்படி போடுங்கப்பான்னு கொஞ்சம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா அவங்க இந்த நெல் நடுவிக்கு போட்ட மாதிரி அப்படியே பிடிச்சி பிடிச்சி பைய பைய போட்டுக்கிட்டு இருந்தாப்புல கொஞ்சம் சத்தமாகவே சத்தம் போட்டே சொன்னோம். கொஞ்சம் அதாவது எப்படின்னா இதுக்கெல்லாம் நம்ம அடிக்கடி உரம் கொடுக்க முடியாது, ரெண்டே டைம் தான் உரம் கொடுப்போம். அப்போ கொடுக்குற நேரம் ஒரு ரெண்டு கிலோவை சென்ட்டுக்கு இவ்வளோன்னு கணக்கு. இப்போ நம்ம பார்த்திங்கன்னா நாற்பது சென்ட்டுக்கு ஒரு மூடை போட்டு வெட்டிக்கிட்டு இருக்கோம். கொஞ்சம் கூடுதலாகவே போட்டு வெட்டிடுங்கப்பா, அடுத்து நம்ம தொடர்ந்து இதுக்கு உரம் கொடுக்க முடியாது, அடுத்த ரவுண்டு களை மறுபடியும் வெட்டணும் அப்படின்னா தான். இப்போ இது ரெண்டாவது களை, இந்த களையோடு முடிச்சிட்டோம். இப்போ மூணாவது நம்ம என்ன செய்வோம்னு பார்த்திங்கன்னா இந்த இதெல்லாமே சின்ன சின்ன பார் மாதிரி அப்படியே பிரித்து விடுவோம். அடுத்த வீடியோவில் அதையும் பார்ப்போம். அப்படியே தொடர்ந்து நம்ம கிராமத்தில் நடக்கிற விவசாய வேலைகளையும் அப்லோடு பண்ணிக்கிட்டே இருக்கேன். உங்களால் முடிஞ்ச ஆதரவுகளை நிறைய கொடுக்குறீங்க. தொடர்ந்து நம்ம விவசாயம் நம்ம பண்ணுறதுனால நாலு பேருக்கு உணவும் கிடைக்கும். இதை நீங்கள் பார்க்குறதுனால கண்டிப்பாக எங்கேருந்தோ பழக முடியும். இப்போ நம்ம வேலையை முடிக்கும்போது பார்த்திங்கன்னா கரெக்டாக ஆறு ஐம்பது. அப்புறம் நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தாங்க இந்த புல் படுத்த மருந்து அடிக்கிறதுலாம் தப்புன்னு. எனக்கு எங்களுக்கும் தெரியும், கண்டிப்பாக விவசாயிகள் பெரும்பாலும் புல் படுத்த மருந்து இந்த புல் சாகடிக்கணும்னு நினைக்க மாட்டோம். இப்போ நீங்கள் பார்க்கலாம், நம்ம அப்படியே அந்த களை வெட்டுற மண்வெட்டியாலேயே இழைச்சி போட்டிருக்கோம். அந்த களைகளை ஃபுல்லாகவே வெட்டி போட்டிருக்கோம். அப்பா கூட மருந்து அடிச்சிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. இல்லை அது தப்பு அப்படின்னு சொல்லி நம்ம சீவி போட்டோம். அதை தான் அப்பா அப்படியே அங்கே வேலி ஓரமாக அள்ளி போட்டுக்கிட்டு இருக்காப்புல. தொடர்ந்து விவசாய வீடியோக்கள் அப்லோடு பண்ணுவோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க, நிறைய ஆதரவு கொடுங்க. மீண்டும் சந்திக்கலாம்.